ஹாய், இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஹாய், வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். இன்றைக்கி குண்டுமல்லி செடி நட போகிறேன். அதுக்காக குழி பாருங்க வாரிட்டுருக்கிறேன். 4-4 அடிக்கு வாரிட்டுருக்கிறேன். குழி வாரியாச்சு. அடுத்து வந்து செடி நட போகிறது தான். அடுத்து உங்களுக்கு செடி நடுறதை எப்படின்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள். குழி வாரினத்தில் பேச முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது. உங்களுக்கு அடுத்த முறை இப்போது அடுத்து உங்களுக்கு செடி நடுறதை காட்டுறேன். செடி பார்த்தீங்களா, நேற்று நாம் வாங்கின கொரியரில் வந்த செடி இன்றைக்கி நாம் குழி வாரியாச்சு. இன்றைக்கி நம்ம நட போகிறோம். இந்த செடி வந்து Jeyam Nursery கார்டன் அவர்களோட தான். அந்த செடி வந்து அவங்கக்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்ல செடி வந்து நல்ல தரமான செடியும் கூட. பாருங்கள், ஒரே செடி தான். இந்த ஒரே செடி மட்டுமே போதும். இந்த ஒரு செடி நட்டிங்கனாவே நல்ல பெரிய செடியாக வரும். இந்த மாதிரி எல்லா செடியும் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில செடி சின்ன செடியாகவும் வரும். அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரே மாதிரி வந்து எல்லா செடியும் இருக்காது. அதனால் இப்போ வந்து நம்ம நட போகிறது எப்படின்னா, நம்ம ஒரு 4 செடி அல்லது 5 செடி நான் எடுத்துருக்கிறேன். வேர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வேரை வந்து நீங்கள் நடும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வேரை தனித்தனியாக இப்படி வந்து நல்லா இப்படி ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, சின்ன குழியை வாரி இப்படியே நேராக வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த வேரை என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்படி வச்சு இப்படி வச்சு எல்லா சைடும் இந்த வேரை வந்து எடுத்துடணும் தனித்தனியாக. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் மண்ணு தள்ளினீங்க அப்படின்னா செடி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இந்த மாதிரி தான் நடணும். நீங்கள் நட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து கீழே அடிப்பகுதி வந்து ரொம்ப மெதுவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த வேர், புதிய வேர்கள் வந்து இறங்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம மண்ணு பண்ணலாம். குண்டுமல்லி செடின்றதே ரொம்ப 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 சூப்பரான செடி. அதுவும் நம்மளுக்கு அதிகப்படியான வருமானத்தை தரக்கூடியது. அதே போல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டான ரொம்ப செடி. நான் ரொம்ப லைக் பண்ணி இதை வந்து நான் நட்டிருக்கிறேன். இதே மாதிரில நிறைய செடி நான் நட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு வந்து செடி வளர்க்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் பாருங்கள், இன்னும் வந்து இதுக்கு வந்து நம்ம நேராக பாத்தி கட்டணும், நிறைய வேலை இருக்குது. அதனால் உங்களுக்கு நான் செடி நடுறது எப்படின்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பதிவிட்டுருக்கிறேன். அவ்வளோதான். இது மேலே உங்களுக்கு நீங்கள் தண்ணி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அதே போல் வந்து சீக்கிரத்தில் வந்து துளிர் எடுக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஓகே, இதே மாதிரி நீங்களும் நட்டு நல்லா அழகான குண்டுமல்லி செடிங்க வள நீங்கள் இந்த மாதிரி செடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப தரமான செடிகள் கொடுக்குறது வந்து Jeyam Nursery. அதனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை தரேன், அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிவிட்டு எந்த மாதிரி செடி வேணுன்றீங்களோ அந்த மாதிரி செடி வாங்கி பயன்பெறுங்க. ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.